Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். 1 சாமுவேல் 24வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நியாயாதிபதியாய் இருந்து எனக்கும் உமக்கும் நியாயம் தீர்த்து எனக்காக வழக்காடி நான் உம்முடைய கைக்கு தப்ப என்னை விடுவிப்பாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, நான் உனக்காய் வழக்காடி உன்னை விடுதலையாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எந்தெந்த காரியங்களுக்கெல்லாம் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கவில்லையே, எனக்கு ஒரு முடிவு கிடைக்கவில்லையே, இந்த காரியங்கள்ல இன்னும் தொடர்ந்தேர்ச்சியாய் பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறதே, இந்த காரியங்களில் இன்னும் எனக்கு ஒரு சமாதானமான முடிவு இல்லையே என்று ஏக்கத்தோடு கலக்கத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நான் உனக்காய் வழக்காடி ஸ்தோத்திரம் உன்னை விடுதலை பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? இன்றைக்கு அப்பா உங்களுக்கு கொடுக்கிற ஒரு நல்ல குட் நியூஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்காய் ஒருவர் இருக்கிறார். Praise God. அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் உங்களுக்காய் வழக்காடுகிறவர். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே இந்த வார்த்தை இப்படி சொல்லி நீங்கள் செபிக்க ஆரம்பியுங்கள், எனக்காய் வழக்காடுகிறவர் ஒருவர் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? உங்க பட்சத்தில் யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் சார்பாய் பேசுவதற்கு யாரும் இருக்கிறார்களோ இல்லையோ, உங்களுக்காய் சப்போர்ட்டாய் நிற்பதற்கு, உங்கள் அருகாமையிலே உங்களுக்கு வாயாய் நின்று உங்களுக்காய் சில நியாயங்களை பேசுவதற்கு ஒருவேளை இதுவரைக்கு யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, ஒருவேளை இதுவரை நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு தள்ளப்பட்ட நிலைமையில் இருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நான் உனக்கு ஒரு வழக்காடுகிறவராய் உன் சார்பில் இருப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த செய்தியை கேட்கும் பொழுதே சொல்லுங்கள், எனக்காய் வழக்காடுகிற ஒருவர் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நீதி உள்ள நியாயாதிபதி.
ஹல்லேலூயா. அவர் நீதி உள்ள தெய்வமாயிருக்கிறார். Praise God. அவர் இந்த நாளில் உங்களுக்காய் வழக்காடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இங்கே தாவீது சவுலை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதியாயிருந்து எனக்காய் வழக்காடி என்னை விடுவிப்பாராக. சவுலுக்கும் தாவீதுக்கும் பல நாள் யுத்தம் நடந்தது என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த தாவீதை சவுல் தொடர்ந்து விரட்டி கொண்டு வந்தான். தொடர்ந்து தாவீதை கொலை செய்வதற்கு பகை உணர்வோடு, கசப்பின் உணர்வோடு எப்படியாவது தாவீதை கொலை செய்ய வேண்டும், பழிவாங்க வேண்டும் என்று தொடர்ந்தேர்ச்சியாய் பிரிந்து வந்து கொண்டிருந்தான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் தாவீது சொல்லுகிறார், நான் ஒரு சாதாரணமான மனுஷன், என்னை இப்படி கொலை செய்வதற்கு நீங்கள் பின்னாடி துரத்துவது என்ன? கர்த்தர் உமக்கும் எனக்கும் நியாயம் தீர்க்கிற நியாயாதிபதியாய் இருந்து எனக்காக வழக்காடி. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென்னு சொல்றீங்க? சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான், சவுலும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான். ஆனா அந்த தாவீது சொல்லும் பொழுது அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறான், உனக்கும் எனக்கும் ஸ்தோத்திரம், அந்த நியாயம் தீர்க்கிற டைம்ல உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா எனக்காகத்தான் வழக்காடுவார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இந்த சத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எந்த சவுலின் வல்லமைகள் உன்னை பழி வாங்க வேண்டும் என்று திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ, எந்த சவுல் உனக்கு விரோதமாய் உன்னை அழிக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி கொண்டிருக்கிறானோ, எந்த சவுலின் குடும்பத்தார் உன்னை கனவீனப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, எந்த சவுலின் வல்லமைகள் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறார்களோ, அந்த சவுலின் குடும்பத்திற்கு முன்னே தாவீதே நான் உனக்காய் வழக்காடி உன்னை விடுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எத்தனை சவுல் துரத்தினாலும், எத்தனை சவுல் பழி வாங்குவதற்கு உங்களை பின்தொடர்ந்தாலும், எத்தனை சவுல் உங்களை கசப்போடு பார்த்தாலும், உங்களை கோபத்தோடு காய்மகாரமாய் பார்த்தாலும், தாவீதே நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், சவுலினுடைய கையிலிருந்து உன்னை விடுவிக்கும்படியாய் உனக்காய் வழக்காடுவதற்கு ஒரு வழக்காடுகிறவர் இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? Praise God, hallelujah. எத்தனை சவுலின் வல்லமைகள், எத்தனை சவுலின் ராஜ்யங்கள் உனக்கு விரோதமாய் எழும்பி வந்தாலும் அவர் சவுலுக்காய் அல்ல, தாவீதாய் இருக்கிற உனக்காய் வழக்காடி அவன் கையிலிருந்து உன்னை விடுவிக்க போகிறார். எந்த வழக்குக்காய் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த வழக்கிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா? இந்த காரியத்திலிருந்து ஒரு அற்புதம் நடக்காதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்காய் வழக்காட போகிறேன். சவுலுக்காய் அல்ல, மற்றவர்களுக்காய் அல்ல, நான் உனக்காய் வழக்காடி உன்னை அவன் கையிலிருந்து விடுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? உங்க வழக்கு எதுவாய் இருந்தாலும் நீதியுள்ள நியாயாதிபதியினிடத்திலே சொல்ல ஆரம்பியுங்கள். இந்த உலகத்துல மனுஷன் வாதாடுகிற அநேக கேஸ்கள் அது பொய்யாய் மாறி போய்விடலாம். அது வாய்தாவுக்கு மேல வாய்தாவா அது பல நாள் நீடித்து கொண்டிருக்கலாம். நான் சொல்லுகிறேன், உங்க வழக்கு என்ன? உங்க வழக்கை இன்றைக்கு வழக்காடுகிற இயேசுவினிடத்தில் சொல்லுங்கள். அவர் உங்களுக்காய் வழக்காட போகிறார். அது பல வருஷ பிரச்சனையாய் இருக்கலாம், அது உங்கள் குடும்பத்தை குறித்ததாய் இருக்கலாம், அது உங்க பிள்ளைகளை குறித்ததாய் இருக்கலாம், அல்லது உங்க சொத்து சம்பந்தமாய், உங்களுடைய பண சம்பந்தமாய். நான் சொல்லுகிறேன், என்ன வழக்காய் இருந்தாலும், அது எந்த குடும்பத்தினுக்கும் உங்களுக்கும் ஒரு வழக்காய் இருந்தாலும், உங்க சார்பில் நான் நின்று உங்களுக்காய் வழக்காடுவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை இந்த வார்த்தைக்கு இதை காட்டிலும் ஒரு பெரிய பிரிவிலேஜ் வேற என்னங்க இருக்குது? நான் ஆராதிக்கிற கர்த்தரே எனக்காக வழக்காடுவேன். நான் சொல்ல, யார் என் கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, என் சொந்தக்காரன் என் சார்பா பேசுறானே இல்லையோ, எனக்கு வழக்காடுவதற்கு இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென்னு சொல்றீங்க? சங்கீதத்துல வாசிக்கிறோம், என் வழக்காளிகளோடு அவர் வழக்காடி. ஓ பிரைஸ் காட், எவ்வளவு அழகான வார்த்தை. யார் என் கூட வழக்காடி கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடு நான் வழக்காடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களோட இன்னைக்கு யார் வழக்காடி கொண்டிருக்கிறது? இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார். யார் உங்களோடு வழக்காடுகிறதா? தோல்வியா, ஏமாற்றமா, வியாதியா, கடன் பிரச்சனையா? நான் சொல்லுகிறேன், உங்களோடு எந்த வல்லமைகள் வழக்காடினாலும் அந்த வழக்காடியோடு இனி நீ வழக்காட வேண்டியதில்லை, இனி நீ எதிர்த்து நிற்க வேண்டிய அவசியம் அல்ல, இனி நீ பேச வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வழக்காளிகளோடு நான் வழக்காடுவேன் என்று இயேசு சொல்லுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்? யார் உங்கள் வழக்காளி? எது உங்கள் வழக்கு? இன்றைக்கு கர்த்தர் அதை தீர்ப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவரை பார்த்து கூப்பிட போறீங்க? எனக்காய் வழக்காடுகிறவரே. ஏசாயா 66வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம், அவர் சாதாரணமாய் வழக்காட மாட்டாராம், அக்கினியாலும் பட்டயத்தினாலும் வழக்காடுவாராம். அழகான ஒரு வார்த்தை ஏசாயா 66வது அதிகாரத்துல. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் மனிதன் வழக்காடுகிறது போல அல்ல, அவர் அக்கினியினாலும் பட்டயத்தினாலும் வழக்காடுவாராம். எத்தனை அசுத்த வல்லமைகள், எத்தனை மந்திரவாதத்தின் வல்லமைகள், எத்தனை பில்லி சூனியத்தின் வல்லமைகள், எத்தனை பொறாமைகள், எத்தனை கண்கள் உங்களுக்கு விரோதமாய் வழக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருந்தாலும் நான் இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறேன், நீங்கள் ஆராதிக்கிற வழக்காடுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் சார்பில் உனக்காய் வழக்காடப் போகிறார். சாதாரணமாய் அல்ல, அக்கினியினாலும் பட்டயத்தினாலும் வழக்காடப் போகிறார். ஓ பிரைஸ் காட். எவ்வளவு ஒரு மேன்மையான அனுபவம்.
அது எவ்வளவு பெரிய சாபமா இருந்தாலும் சரி, அவர் அக்னியினால் வழக்காடும் பொழுது, அவர் பட்டயத்தினால் வழக்காடும் பொழுது எந்த வல்லமையும் முன்னே நிற்க முடியாது. இந்த வார்த்தையை அப்படியே பிடித்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, என் பிள்ளைக்காக அக்னியினாலும் பட்டயத்தினாலும் வழக்காடும் ஆண்டவரே. என் கணவனுக்காக அக்னியினாலும் பட்டயத்தினாலும் வழக்காடும் ஆண்டவரே. என் உயர்வுக்காக, என் மேன்மைக்காக, என் சபைக்காக, என் ஊழியத்திற்காக, என் எதிர்காலத்திற்காக ஆண்டவரே, இதுவரை நான் போராடி பார்த்தேன், எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் நீர் அக்னியினாலும் பட்டயத்தினாலும் வழக்காடும் என்று சொல்ல சொல்ல உங்க குடும்பத்திற்காய் அவர் வழக்காட போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை பிடித்து ஜெபிக்க ஆரம்பிங்கள். கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஆண்டவரை பார்த்து கூப்பிடுங்கள். எங்களுக்காய் வழக்காடுகிறவரே, எங்களுக்காய் வழக்காடுகிறவரே. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அக்னியினாலும் பட்டயத்தினாலும் வழக்காடுகிற கர்த்தர் உங்கள் அருகாமையிலே உங்கள் வழக்காடிகளோடு வழக்காடி உங்களுடைய வழக்குகளுக்கு நியாயம் தீர்த்து உங்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த வார்த்தையை நம்புகிறார்களோ இயேசுவின் நாமத்தினால அவருடைய வழக்கு ஆண்டவரே ரத்தாம்பர சிவப்பை போல் இருந்தாலும், சான்ஸே இல்லை அப்படின்னு நினைச்சாலும் கர்த்தர் அதை வெண்மையான மலையைப் போல பனியைப் போல நீர் மாற்றப் போகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் கீழே என் ஜனங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதித்து பெருகச் செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. தைரியமாய் இந்த நாளை ஆரம்பியுங்கள். உங்கள் சார்பில் உங்களுக்காய் வழக்காடி உங்களுக்கு ஜெயத்தை தர அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.